அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tailor Tube Tamil channel. இன்றைக்கி நம்ம ஒரு Tailoring tips பற்றி பார்க்க போகிறோம். வீட்டிற்கு தேவையான Kitchen Apron எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ஆலில் வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி Apron ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஷர்ட் மெட்டீரியல் எடுத்திருக்கோம். நம்ம ஷர்ட் ஸ்டிச் பண்ணது போக பேலன்ஸ் மெட்டீரியல் இருந்தது, ஸோ அதை நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எந்த மெட்டீரியல்ஸ் வேணுமோ அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுங்கள். உங்ககிட்ட யூஸ் பண்ணாமல் இருக்கிற நைட்டிஸ் இல்லைனா ஜீன்ஸ் பேண்ட்டு, பேண்ட் மெட்டீரியல், இந்த மாதிரி எந்த மெட்டீரியல் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து இன்றைக்கி Apron ஸ்டிச் பண்ணுறதுக்காக 1 மீட்டர் அளவுள்ள மெட்டீரியல் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு மெட்டீரியலை ரெண்டாக வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டிங் சைடு வந்து நம்மளை பார்த்த மாதிரியும் கரை சைடு நமக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாட்டம் ஃபோல்டிங்காக 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. இது வந்து ஆப்ரனோட பாட்டம் ஃபோல்டிங்காக 1 இன்ச்சு நம்ம எடுத்து மார்க் பண்ணுறோம். அடுத்தது ஆப்ரனோட ஹைட்டு 34 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. அடுத்தது ஷோல்டர் அளவு. ஷோல்டர் அளவு டோட்டலாக 12 இன்ச்சு, 12ல் பாதி 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆம் ஹோல் அளவு ஒரு 10 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பாடி லூஸு டோட்டலாக வந்து 30 இன்ச்சு, 30ல் பாதி 15 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடுக்கும் 15 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணதை ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. ஆம் ஹோல் சைடு அப்படியே கட்டிங் மார்க் வந்து நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ நமக்கு மார்க்கிங் முடிஞ்சது, கட் பண்ணிடலாம். பாருங்க, உங்களுக்கு கட் பண்ணால் இந்த மாதிரி தான் வரும்.
ஃபஸ்ட்டு ஏப்ரானோட பாட்டம் ஃபோல்டிங் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம 1 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி மடித்து பாட்டம் ஃபோல்டிங்கை ஸ்டிச் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம சைடு வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து தையல் போட்டுக்குங்க. அது என்னென்னா அந்த Apron சுற்றியுமே நமக்கு சைடு வரும். அந்த சைடு சுற்றியுமே மடித்து தையல் போடுங்க. அதே மாதிரி இந்த சைடுக்கும் ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து அப்படியே தையல் வந்து போடுங்க. இப்போ நம்ம இந்த சைடு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமும் இந்த ஆம்ஹோல் சைடில் நமக்கு வருது பார்த்தீங்களா, இதையும் நம்ம அப்படியே மடித்து ஒரு அரை இன்ச்சில் மடித்து அப்படியே வந்து தையல் போடுங்க. இந்த பக்கம் ஆம்ஹோல் சைடுக்கும் அதே மாதிரி மடித்து தையல் போட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த டாப் சைடும் அரை இன்ச்சுக்கு மடித்து அப்படியே தையல் போடுங்க. அடுத்தது இந்த நெக் போர்ஷன் சைடு நம்ம பெல்ட் மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இது வந்து அப்படியே நம்ம கழுத்தில் போட்டுக்கிற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம கட்டுற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணல. ஸோ அது எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம பெல்ட்டுக்காக ஒரு 2 இன்ச்சுக்கு அடிஷ்னலாக மெட்டீரியலில் கட் பண்ணிக்கிறோம் பீஸு. இப்போ இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணிவிட்டு இதை ரெண்டு சைடுமே அப்படியே ஃபோல்டு பண்ணுங்கள். நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து அதை மடித்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த பெல்ட் வந்து கொஞ்சம் நல்லா பட்டையாக வரும். இப்போ அந்த நமக்கு பெல்ட் அளவு வந்து ஒரு 22 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பெல்ட்டை அந்த ஆப்ரனோட டாப் போர்ஷனில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். இது நமக்கு பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக உள்ளேருந்து அடித்து நம்ம திருப்பணும். அப்போ தான் அந்த பிசுறு தெரியாது. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் ரெண்டு பக்கமே நீங்கள் பெல்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா அப்படியே கழுத்தில் நம்ம மாட்டிக்கலாம்.
பாருங்கள், உங்களுக்கு அந்த பிசுறு தெரியாமல் உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக வரும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணால். அதே மாதிரி அந்த சைடுக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் Apron ஸ்டிச் பண்ணுறது இந்த மாதிரி நம்ம கிளாத்லேயும் ஸ்டிச் பண்ணலாம், இல்லைனா வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி நீங்கள் மெட்டீரியலையும் நீங்கள் Apron ஸ்டிச் பண்ணலாம். இது கிச்சனுக்கு வந்து ரொம்பவுமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணும்போது ஸோ உங்கள் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அழுக்காகாமல் இருக்கிறதுக்காக இது ப்ரொடெக்ட் பண்ணும். இப்போ நம்ம பின்னாடி இழுத்து கட்டுறதுக்காக அந்த பெல்ட் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து ஒரு 20 இன்ச்சுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. 20 இன்ச்சுக்கு ரெடி பண்ணிவிட்டு கட் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் அந்த பெல்ட் நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம வந்து 20 இன்ச்சு வைக்கிறோம் இழுத்து கட்டுற மாதிரி. இப்போ நம்ம ரெடி பண்ண பெல்ட்டை பாருங்கள், இந்த வேஸ்ட் ரவுண்டில் நமக்கு ஸ்டார்ட் ஆகும் தெரியுங்களா, இந்த இடத்துல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு அளவு கரெக்டாக வரும். இந்த இடத்துல வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணாவே, இன்னும் நீங்கள் கீழே இறக்கி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கீழே போயிடும். நீங்கள் இந்த ஜாயினில் நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், அதே மாதிரி அந்த சைடுக்கும் நீங்கள் இதை அந்த பெல்ட்டை வந்து அட்டாச் பண்ணிக்கிங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து Apron ஸ்டிச் பண்ண காட்ட சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான். உங்கள்கிட்ட இருக்கிற மெட்டீரியலை வச்சு நீங்கள் வீட்லேயே இதை ஈஸியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்க முடியும். பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுமே இந்த பெல்ட் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இதை வந்து இந்த மாதிரி நாட் போட்டு நம்ம பின்னாடி கட்டிக்கிற மாதிரி வரும். அடுத்தது ஆப்ரானுக்கு ஒரு சின்னதாக ஒரு பேக்கெட் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். அதுக்கு இந்த மாதிரி பீஸை வந்து கட் பண்ணியிருக்கோம். இதை என்ன பண்ணணும்னா நம்ம அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணணும். இந்த கார்னர் எல்லாத்தையுமே அப்படியே லைட்டாக மடித்து தையல் போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம பேக்கெட் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். டாப்லேருந்து ஒரு 9 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம அந்த பேக்கெட் வச்சா கரெக்டாக இருக்கும். அந்த ரெடி பண்ண பேக்கெட்டை கரெக்டாக அந்த இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். பேக்கெட் வந்து மேண்டட்ரி இல்லை. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பேக்கெட் வைக்கலாம். ஏதாவது திங்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைனா நீங்கள் வெறும் Apron மட்டுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். பாருங்கள், நம்ம Apron வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி தான் வரும். இதை நம்ம பின்னாடி வந்து கட்டுறது. ஸோ டாப் சைடுக்கு உங்களுக்கு அப்படியே இதை கழுத்தில் மாட்டிக்கலாம். நம்ம வந்து போட்டு கூட காட்டுறோம் இது எப்படி வந்திருக்குன்னு. இந்த Apron அப்படியே அந்த பெல்ட்டை கழுத்தில் இப்படி மாட்டிக்கலாம் ஈஸியாக. ஸோ நம்ம பின்னாடி கட்டுறதுக்கு இந்த மாதிரி அதை நம்ம வச்சுருக்கோம்.
நம்ம பேக்கெட்டில் திங்ஸ் கூட வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இந்த கரண்டி எல்லாமே கூட இந்த மாதிரி பேக்கெட்டில் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேக்கெட் வந்து நீங்கள் வைங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நமக்கு Apron வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Apron வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். Kitchen ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு நம்ம வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.